Welcome back to our Sasti vel channel. நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையில் மாட்டு சாணம் தான் நம்ம வாசலில் வந்து கரைச்சி வாசல் தெளிப்பாங்க. நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா அவங்கெல்லாம் அந்த மாதிரி சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் நல்லா பார்த்துருக்குறேன். வீட்டில் மாடெல்லாம் இருக்கும், சாணம் கரைச்சி அந்த சாணத்தில் கூட கொஞ்சம் மஞ்சள் கலந்து வாசல் தெளிப்பாங்க அப்போயெல்லாம் பார்த்திங்கன்னா. இல்லைன்னா வெறும் சாணமாக கூட அவங்க கரைச்சி தெளிப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்டு இல்லை வாசலில் வந்துட்டு டைல்ஸ் எல்லாம் இருக்கிறனால வந்துட்டு யாரும் சாணம்லாம் வழிக்கிறது கிடையாது, தெளிக்கிறதும் கிடையாது. அந்த மாதிரி பண்ணவும் நம்ம முடியாது. ஆனால் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நம்ம எங்கே இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், டைல்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் தண்ணீரில் மஞ்சளும் குங்குமமும் கலந்து லைட்டாக நம்ம வந்துட்டு லைட்டாக போதும் கலந்தால் ஒரு சாஸ்திரத்துக்கு கலந்து விட்டுட்டு நம்ம வாசல் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம டெய்லி நம்ம வீட்டு முன்னாடி கோலம் போட்டுக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இன்றைக்கி 9வது நாளாக சஷ்டி விரதமும் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் புரட்டாசி இன்றைக்கி 2, அதுவும் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் மாதிரி கொலுவும் ஆரம்பிக்க போகுது. இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்ல ஃபெஸ்டிவல் டைமாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா தேவர் குழுக்களுக்கு உரிய மாதம். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்டு அந்த மாதிரி இருக்குதா, நெகட்டிவ் தாட்டாக உங்கள் மைண்ட் செட்டுக்கு தெரியுதா, ஒரு மாதிரியாக ஒரு குழப்பமாகவே இருக்குதா, அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு வந்துட்டு டெய்லி வந்துட்டு வீட்டில் காலையில் உங்களால் விளக்கு போட முடியலை அப்படின்னீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் போட முடியலை, 6 மணிக்கு என்னால் போட முடியலை, ஸ்கூலு பசங்களெல்லாம் அனுப்பணும் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டு சாயந்தரமாக, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு நேராக இருப்பது தான் மாலை 6 மணிக்கு மேலே. அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க, சாம்பிராணி போடுங்க. உண்மையிலே நல்லா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இரண்டாவது பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுக்குள்ளே அந்த வைப்பு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். சாயந்தரமாக ஒரு 6 மணியை போல் மாலையில் விளக்கு நல்லா பொருத்திட்டு ஒரு சாமி பாட்டு, ஒரு கந்த சஷ்டியோ ஒரு வேல் மாறலோ இந்த சஷ்டி விரத நாட்களில் வந்துட்டு இந்த மாதிரி கேட்குறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேட்க கேட்க தான் காதுக்கு இனிமையாக இருக்கும். கேட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.